இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் மதியம் செஞ்ச சாதம் வந்து அதிகமாகிடுச்சு, மீதமாகிடுச்சு அப்படின்னா நைட்டும் யாருமே சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிற கண்டிஷன் வரும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி செஞ்சு சாப்பிடுங்க. சாதமும் வேஸ்ட் ஆகாது, ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த சாதத்தை மிக்ஸி ஜாரில் போட்டு லைட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டு வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மூடி தேங்காய் வந்து துருவி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக வந்து ஒரு மிளகாய், பச்சை மிளகாய் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம அடை தான் சுட போகிறோம். கையால் எடுத்தோன்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு ஜவுத்தாள் கவர் எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி கையிலையும் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து உருண்டையாக பிடிச்சி இந்த மாதிரி ரவுண்டாக தட்டிட்டு அடை மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ வந்து தோசைக்கல்லில் இதை வந்து ஆட் பண்ணிவிட்டு இதில் ஃபுல்லாக நெய்யோ இல்லை எண்ணெயோ ஏதோ ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதும் திருப்பி போட்டு இன்னொரு பக்கம் ஃப்ரை பண்ணி இதுக்கு வந்து நீங்கள் கார சட்னி இல்லை தேங்காய் சட்னி எது வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். உண்மையிலேயே வந்து ரொம்ப டேஸ்ட் வந்து அற்புதமாக இருக்கும். உங்கள் வீட்டில் செஞ்ச சாதமும் வந்து வீணாக போகாது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்களும் சாப்பிட்லாம். ஸோ இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
Thank you for watching.